Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சுண்டக்காய் kara kulambu. நம்ம சுண்டக்காய் பற்றி என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலேயே வந்து வயிற்று புண்ணுலாம் ஆற்றும். ஸோ இது வந்து நம்ம அடிக்கடிக்கு வச்சு சாப்பிட்லனா கூட வாரத்தில் ஒரு நாள் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா உண்மையிலேயே வந்து உடம்புக்கு நல்லது. இதில் வந்து விதைலாம் நிறைய இருக்கும். இந்த விதைலாம் சாப்பிட்டா சில பேருக்கு வந்து வயிறு வலிக்குது அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம இது விதையோடு போடக்கூடாது. இந்த காம்பு பகுதியெல்லாம் கிள்ளிட்டு நம்ம வந்து இடிச்சுக்கணும். ஒன்று பாதியாக இடித்தா போதும். ஒன்றும் பாதியாக இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டு நம்ம தண்ணியில் போட்டுடணும். அது பாதி இருக்கிறது ஒரு முக்கால்வாசி இருக்கிற விதையெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி எல்லா சுண்டக்காவும் நம்ம இடித்து இடித்து தண்ணியில் போட்டுக்கலாம். ஸோ தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். எல்லாமே வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியாக இடித்து வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி ஒன்றுத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுக்கோங்க. நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. நான் இப்போது நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கிறேன். நம்ம வந்து சுண்டக்காய் காரக்குழம்புக்கெலாம் வந்து எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஆயில் சூடான பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமு. நான் வந்து ஏன்னா இந்த காரக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனா கூட நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டா கூட ஓகே தான். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. உண்மையிலேயே சுண்டைக்காய் காரக்குழம்பு வந்து உண்மையிலேயே ரொம்பவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம நார்மல் சுண்டைக்காவோட இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காய் நம்ம செஞ்சோன்னா உடம்புக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கலரிட்டு நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு கலரிடுங்க. நான் பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு ப பல் வந்து உரித்து போட்டிருக்கேன். பூண்டு சாப்பிட்றவங்க முழுசாக போட்டுக்கலாம். பூண்டு சாப்பிடாதவங்க நம்ம இடித்து கூட போட்டுக்கலாம். எப்படி வேணால் போட்டுக்கலாம். நான் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அந்த சாப்பிட்றத பொறுத்து நம்ம போட்டுக்கலாம். முழுசாக பூண்டு போட்டு நம்ம செஞ்சோன்னா அது நல்லா வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம காரக்குழம்புல பூண்டு நல்லா போட்டு செஞ்சோம்னா அது அந்த காரக்குழம்போடு நம்ம சாப்பாடு பிடிச்சி அந்த சுண்டைக்காய் வச்சு நம்ம சாப்பிடும்போது உண்மையிலேயே நல்லாவே இருக்கும். அதனால் நான் முழு பூண்டு போடுறேன். நீங்கள் வேணால் இடித்து போடுறதுனால இடித்து போட்டுக்கோங்க. நான் வந்து தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். சிறுவை அரிஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும்.
நம்ம தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் கல் உப்பு போடுறேன். எவ்வளோ தேவையோ அவங்க தேவை தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலரி வச்சுருங்க. தக்காளிலாம் நல்லா நல்லா வந்து தொக்கு மாதிரி ஆகணும். இதை நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே தக்காளிலாம் நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். இது கூட நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் நல்லா கலரிடுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நம்ம சுண்டைக்காய் போட்டுடலாம். நல்லா கலரிடுங்க. இது கூட நம்ம கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த சுண்டைக்காவை கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா கலரிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலரிடுங்க. ஃபஸ்ட்டு கலரிட்டு குழம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நான் தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். நல்லா கலரிட்டு கொஞ்சம் தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம இந்த சுண்டைக்காய் கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம புளி வந்து கடைசியாக தான் ஊற்றணும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு நல்லாவே கொதிக்குது. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி ஒரு எலுமிச்சை சைஸில் இருந்தால் போதும். இதை வந்து நல்லா கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிடுங்க. புளி ஊற்றிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் நல்லா கலரி விட்டுருங்க. இது குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா குழம்புக்கு எவ்வளோக்கு எவ்வளோக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருதோ அவ்வளோ நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா சலசலன்னு கொதிக்குது குழம்பு. நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு நம்ம இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ திருப்பி நம்ம ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு குழம்பு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கொதிச்சுட்டே இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் இருக்கணும். ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு கரண்டி, ஐ மீன் ரெண்டு ஸ்பூன் கூட சொல்லலாம். நான் கொஞ்சம் பெரிய கரண்டியாக வச்சுட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும். இது மேலே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கலரிடுங்க. கலரிட்டு ஸ்லோ பண்ணிவிடுங்க. நம்ம திருப்பியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு வேறு பவுலில் நான் மாற்றிட்டேன். என் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.